புதிய தலைமுறை அறக்கட்டளையின் ISRB எக்ஸ்போ மன்றத்தின் தொழில் முனைவோருக்கான வளர்ச்சி பயணம் 2025.
எல்லோருக்கும் வணக்கம். புதிய தலைமுறை அறக்கட்டளையின் ISRB expo forum நிகழ்ச்சியில் உங்கள் எல்லோரையும் வரவேற்று உங்களை இங்கே காண்பதில் மிக்க மகிழ்ச்சி. For the dignitaries on the dais, Bala, Suresh sir, Ramanan sir, Thirumal sir and Siddheswaran sir, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் பல முக்கியமான பேச்சாளர்கள் வந்திருக்காங்க. அதில் முக்கியமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறது பாலா சார். பாலா சார் அவர்கள் வந்து மனித வளத்தோடைய முக்கியத்துவம் பற்றி பேச போகிறாரு. ஏன்னா ஒரு கம்பெனி சின்ன கம்பெனியாக இருந்து அது ஒரு மிட் சைஸ் கம்பெனி ஆகிட்டு அப்புறம் ஒரு பெரிய அளவில் growth ஆகணும்னா அது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட், மிக மிக முக்கியமான வளம் எதுனா மனித வளம் தான். அந்த மனித வளத்தை சரியான முறையில் தேர்ந்தெடுத்து அதுக்கு சரியான முறையில் அதை ரீட்டைன் பண்ணி அதை சரியாக எப்படி ட்ரெயின் பண்ணுறது அப்படின்றத பற்றி பாலா சார் பேசுவார். முன்ன சொன்ன மாதிரி நாங்கள் 2013இல் எங்களுடைய பயணத்தை தொடங்கினோம். நம்முடைய ISRB expo forum certificate பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய சர்டிஃபிகேட்டில் நம்ம இந்திய மொழிகள் 12 மொழிகள், அதில் சமஸ்கிருதமும் அடங்கும், உருதுவும் அடங்கும். இந்தியாவோட எதிர்காலத்துக்கு சமஸ்கிருதமும் அவசியம், உருதுவும் அவசியம், தமிழும் அவசியம், குஜராத்தியும் அவசியம், மலையாளமும் அவசியம் என்று ஒரு தேசிய ஒருமைப்பாட்டு சிந்தனையோடு நாம் நம்முடைய ISRB எக்ஸ்போ ஃபாரமை நாம் நடத்தி வருகிறோம். அந்த அளவு எங்களுக்கு உள்ளபடியே இந்த திட்டத்தை நடத்துவது எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமைதான். ISRB expo forum பொறுத்த வரைக்கும் we represent MSMEs, குறு சிறு நடுத்தர தொழில்கள். ஜூன் 27 தான் இன்டர்நேஷ்னல் MSME டே அப்படின்ட்டு யுனைடெட் நேஷன்ஸ், ஐக்கிய நாடு சொல்லி நம்ம உலகம் ஃபுல்லாக அதை நம்ம போற்றி கொண்டாடுறோம். எம்எஸ்எம்இன்றது எப்போவுமே அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். The beauty of MSME is nobody wants to remain an MSME, but MSME will always be strong. யாருமே சிறு சிறு தொழிலா இருக்கணும் அப்படின்றதுக்காக யாரும் தொழில் தொடங்குறது கிடையாது. தொழில் தொடங்குறவங்க எல்லாருமே அது ஆரம்பத்தில் சின்னதாக இருந்தாலும் வளர்ந்து ஒரு பெரிய அளவில் வரணும் அப்படின்றது தான் எண்ணம். எண்ணம் அப்படி இருந்தாலும் நிதர்சனம் அப்படின்னு ஒன்று இருக்கு. ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா எந்த எக்கனாமிலையுமே ரொம்ப பெரிய largest chunk will be the micro entrepreneurs. சிறு தொழில்கள், குறு தொழில்கள் தான் எந்த ஒரு பொருளாதாரத்திலையுமே மிக அதிகமான எண்ணிக்கையில் இருப்பாங்க. ஸோ அதனால தான் சிறு மற்றும் குறு தொழிலை நம் பொருளாதாரத்தோட பேக் போன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த எம்எஸ்எம்இக்கு நிறைய ஸ்கீம்ஸ் நம்மளுடைய அரசாங்கம் கொண்டு வந்துருக்கு. நான் இங்கே ஸ்டால் போட வந்திருக்கவங்கக்கிட்டையும் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கவங்ககிட்டையும் என்னுடைய கலீக் சுரேஷ் கேட்ட மாதிரி நான் சொல்கிறது அதே தான்.
எல்லாரும் தொடர்பில் இருங்க. நாங்கள் இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டே இருப்போம். 16ஆம் தேதி ஒரு 45 கிராமம், tamil nadu டில் இருக்கிற 45 கிராமத்திலிருந்து 45 மாணவர்கள் ஒரு ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம்ல சேர்றாங்க. அப்படின்னா நாங்கள் அதை எப்படி பார்க்குறோம்னா, அந்த 45 கிராமத்தில் எங்களுக்கு ஒரு அம்பாசிடர்ஸ் இருக்காங்க. எங்களுடைய ஏரி குளம் சுத்தம் செய்யறது, மரம் நடுறது, அதுக்கு அவங்க ஒரு அம்பாசிடர்ஸை பார்க்குறோம். பட் ஆஸ் பிஸ்னஸ்மென் நீங்கள் எப்படி அவங்கள பார்க்கலாம்னா, 45 கிராமத்தில் you have consumers, 45 கிராமத்தில் you have somebody who will be interested in what you sell. அதனால ஆல்வேஸ் ஸ்டே கனெக்டட். இதில் மெம்பர்ஷிப் எடுக்காதவங்க தயவுசெய்து மெம்பர்ஷிப் எடுங்க. இது ஆண்டு சந்தாவை சுரேஷ் அண்ட் மற்ற மேனேஜிங் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து அதை ஆயுள் சந்தாவாக மாற்றிட்டோம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் சந்தா கொடுங்க சந்தா கொடுங்கன்னு கேட்கறதே ஒரு இது வந்து ஆண்டு சந்தா கிடையாது, ஆயுள் சந்தா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறச்சே என்ன எங்களுக்கு இவ்வளோ செலவாகுது, செலவில் நீங்களும் கொஞ்சம் பங்கெடுத்துருந்தீங்கன்னா ரொம்ப எங்களுக்கு கொஞ்சம் பலு குறைச்சலாக இருக்கும். அதனால எல்லாரும் ஒன்றா இருக்கணும். கம்பைன்டு இதுதான் ஸ்ட்ரென்த்து. ஒரு 100 பேர் இருக்கோம், 150 பேர் இருக்கோம், ஆனால் யாரும் ஒன்றா சேர மாட்டேன்றாங்க அப்படின்னா அதுல என்ன ஒரு அதுல நமக்கு பலமே கிடையாது. அதனால எல்லாம் ஒன்றா சேர்றது, ஒற்றுமையா இருந்தால் தான் குரல் ஓங்கி ஒலிக்கும். அந்த வகையில் ISRB expo ஃபாரமை நீங்கள் எல்லோரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்கு ஒற்றுமையான சிந்தனை, ஒற்றுமையான செயல்பாடு மிகவும் அவசியம் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. ஒருத்தர் ஒருத்தரையும் நீங்க கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்கணும் சார். இந்த இனாகரல் செஷன்லேயே கேள்வி கேட்கலாம் இல்லையா? இனாகரல் செஷன்லேயே கேள்வி கேளுங்க. If time, if okay okay please. இதுக்கப்புறம் பேனல் டிஸ்கஷன் இருக்கு, கேள்வி கேளுங்க. நம்ம நண்பர் பிரகாஷ் சொல்ற மாதிரி கேள் அப்படின்ட்டு ஒரு பெரிய ஒரு கூட்டத்தில் அவர் பேசினாரு. கேட்டாதான் உங்களுக்கு தெளிவடையும். ஸோ உங்களுக்கு என்ன கேள்வி இருந்தாலும் கேட்பதற்கு தயக்கப்படாம நீங்க கேள்வி கேட்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்களும் தொழில் முனைவோராக சாதிக்க ISRB எக்ஸ்போ மன்றம் அன்புடன் அழைக்கிறது. தொடர்புக்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை, 24 GN Chetty சாலை, தியாகராய நகர், சென்னை 600017.